நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான HFல நல்ல குவாலிட்டியான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கறவை திறனுள்ள மாடுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு விடுங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்லா கறவை கொடுத்த மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்தில் 15 லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாம் ஈத்தில் 15 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதுங்க. சுழி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. கடப்பல் வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மகாதனபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 69,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. தலையீத்திலே 15 லிட்டர் கறந்த மாடுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மகாதனபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 69,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.